Tamil Nadu Congress கமிட்டியின் கலைப்பிரிவு சார்பில் முன்னாள் முதல்வர் கர்மவீரர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி மத்திய சென்னை மேற்கு மாவட்ட கலைப்பிரிவின் மாவட்ட தலைவர் சந்திரசேகர் தலைமையில் மாநில செயலாளர் சூலை ராஜேந்திரன் முன்னிலையில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. முதல் நிகழ்வாக சூளை டி.கே. முதலி தெருவில் அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜரின் மார்பளவு சிலைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் மாவட்ட தலைவருமான ரங்கபாஷ்யம் மற்றும் மாநில செயலாளர் சுரேஷ் பாபு, முன்னாள் செயலாளர் ஜெயகரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிலைக்கு பால் அபிஷேகம் செய்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து சூளை விஸ்வபாரதி நடுநிலைப் பள்ளியில் கல்வி வளர்ச்சி நாள் கொண்டாடப்பட்டது. இதில் அப்பள்ளி மாணவர்கள் காமராஜரின் வாழ்க்கை வரலாறு பற்றி சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் பள்ளி மாணவர்கள் காமராஜர் வேடமணிந்து மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் காங்கிரசார் அப்பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி காமராஜர் பற்றி சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் செயலாளர் ஜெயக்குமார், எஸ்சி பிரிவின் மாநில பொதுச் செயலாளர் ம. வே. மலையராஜா, சர்க்கிள் தலைவர்கள் MD. Surya, Purasai Vincent, MR. Ezhumalai, SC பிரிவு மாவட்ட தலைவர் ராஜலட்சுமி, சஞ்சய், RD. Kumar, TLV. Dhanalakshmi, Asokan, Dilli Babu, Sumathi Ezhumalai, Lenin Kumar, வட்ட தலைவர்கள் Balaji, Sureshkumar, Kubendran, T. A. Selvam, Manmadhan, M. Sekar, Bhaskar, Gabriel, Bilal உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.